அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனல்ல மக்களுக்கு பயன்பெறும் விதமாக ஜோதிடம், மாற்றுமுறை மருத்துவம், யோக கலைகள், தியானத்தை பற்றி எப்படியெல்லாம் நம்ம செய்யலாம், எப்படியெல்லாம் செய்தால் நமக்கு ஆரோக்கியம் கிட்டும் என்று மக்கள் நலன் சார்ந்து பதிவுகளை நம்ம பதிவிட்டு இருக்கோம். அந்த நிலையில இப்போ நம்ம பதிவிடக்கூடிய பதிவு அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் பெரிய தலைவர்களும் பயன்படுத்திய ஒரு டூலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மௌனம், மௌன பயிற்சி சொல்லுவாங்க. மௌனம் 10 விதமான மௌன நிலைகள் இருக்கிறதா மகான்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதை சுருக்கி எளிமையாக மக்களுக்கு புரியும் விதமாக பிற்பாடு வந்த மகான்கள் சொல்லியிருக்காங்க. 3 விதமான மௌனங்கள். முதல்ல வாக்கு மௌனம். வாக்குன்றது பேசாம இருக்கிறதுக்கு பேரு வாக்கு மௌனம். வாய் மட்டும்தான் பேசாம இருக்கு, ஆனா மனசு சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? முதல்ல சொல்லக்கூடியது வாக்கு மௌனம். அதுக்கடுத்து கருவி மௌனம். கருவி ஐம்புலன்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி சொல்றேன் இல்லைங்களா? கருவிகள். இந்த கருவிகளை பயன்படுத்தாமல் அமைதியா இருக்கிறதுக்கு பேரு கருவி மௌனம் சொல்லுவாங்க. அதுக்கடுத்த ஒரு நிலை உச்சகட்ட நிலை மகா மௌனம் சொல்லுவாங்க. இந்த மகா மௌனம் என்பதை பற்றி தான் இப்ப நம்ம பேச இருக்கோம். மகா மௌனம். இந்த மகா மௌனம் யார் செய்வது, எப்படி செய்வது, இந்த மகா மௌனத்தை நாம் செய்யும் பொழுது நமக்கு என்ன பலன்லாம் நமக்கு கிடைக்கும், அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, உயிர் உள்ள ஜீவன்கள், அந்த உயிர் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் குறைபாடு ஏற்படும் போது தான் நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்க, அந்த நோய் அப்படின்னு வர்றதை நம்ம பார்க்க முடியும். அதே சமயத்தில் உயிர் சக்தி அதுதான் நம்மளுடைய மனமாகவும் மாற்றம் பெறுகிறது. மனசு நிறைய பேர் சொல்லுவாங்க, மனசே ரொம்ப கவலையாக இருக்குங்க, வருத்தமாக இருக்கு, துன்பமாக இருக்கு அப்படின்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க, பார்த்திருக்கோம். இன்னொரு சாரார் பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது எனக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, நோய்கள் வந்துக்கிட்டே இருக்கு, உடல் சோர்வாக இருக்கு அப்படின்னு சொல்றதை நம்ம பார்த்திருக்கோம். இந்த துன்பத்தை போக்குவதற்கு மிக மிக எளிதான ஒரு வழி எதுனா மௌனம். குறிப்பா மகா மௌனம். பெரிய தலைவர்கள்லாம் கூட சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக மௌனம் பண்ணிட்டு தான் அந்த முடிவை எடுத்திருக்காங்க. குறிப்பா நம்ம சொல்லணும்னா தேச தந்தை மகாத்மா காந்தி அடிகள் அவர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு நாள் மௌனத்திற்காக ஒதுக்குவதாக அவருடைய சுய சரிதையில எழுதியிருக்காரு. மௌனம் இருந்த பிறகுதான் முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்கிறது அவருடைய சுய சரிதையில எழுதியிருக்காங்க. இது போன்று பல மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாருமே மௌனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஏனென்றால் மௌனத்தில் இருக்கும் பொழுது மகான்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நம்ம பேசாத போது இறைவன் நம்மோடு பேசுவார் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மகான்கள்லாம் அவர்களுடைய உரையில சொல்லியிருக்காங்க. அப்போ மௌனமா இருக்கும் பொழுது இறை ஆற்றல், தெய்வீக சக்தி நமக்குள்ள ஊடுருவி மறு கூட்டல் உந்துதான் மருந்தா நம்ம சொல்றோம். உடம்புல உந்து சக்தி இருக்கு, நோய் எதிர்ப்பு ஆற்றல் இருக்கு. அந்த நோய் எதிர்ப்பாற்றல் குறையும் பொழுதுதான் நோய் வருது. இன்னொரு இன்டேக் ஒரு பொருளை எடுத்துக்கிறோம், மறு கூட்டல் உந்து சக்தி தான் மருந்துன்னு சொல்றோம். இந்த மௌனத்தை செய்யும் பொழுது, குறிப்பாக மகா மௌனத்தை ஏற்றும் பொழுது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல், அதை தான் காஸ்மிக் எனர்ஜி சொல்லுவாங்க, தெய்வீக சக்தின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா, மன வருத்தமாக இருக்கும். சிலர் சொல்லுவாங்க துக்கம் தொண்டையை அடைக்கிற மாதிரி இருக்குங்க. அப்புறம் அந்த வழிபாட்டு தலத்துக்கு, கோயிலுக்கு போயிட்டு இறைவனை சேவிச்சுட்டு வந்தேன், சர்ச்சுக்கு போயிட்டு ப்ரே பண்ணிட்டு வந்தோம், நமாஸ் பண்ணோம், பிறகுதான் என் மனசு அமைதியாக இருக்குது அப்படின்னு மக்கள் சொல்கிறத நம்ம பார்த்திருப்போம். பல நேரங்களில் நமக்கே கூட அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கலாம். என்ன நடந்தது? பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய தெய்வ சக்தியை நம்ம கிரகிக்கிறோம். இது அதிகப்படியாக எப்போ நம்ம கிரகிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, மௌனத்தில் அதிகப்படியான இறை சக்தியை நம்மால் பெற முடியும். சரிங்க, அந்த மௌனத்தின் மூலமாக, குறிப்பாக மகா மௌனத்தின் மூலமாக தெய்வீக சக்தியை நம்ம பெறும்போது நமக்கு என்னெல்லாம் ஏற்படும், என்ன நன்மை இதை செய்யறதுனால அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, முதல்ல மனம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. சித்தர் பாடல். அப்ப நம்முடைய மனமாகப்பட்டது ஓர்மை, கூர்மை, சீர்மை, நேர்மையான ஒரு பக்குவமான நிலையை அடையும். மனம் அமைதியா இருந்தாவே நம்முடைய செய்யக்கூடிய செயல்பாடுகள் தெளிவா இருக்கும். சொல்லுவாங்க இல்லைங்களா, மனக்குழப்பத்தில் இருக்கும்போது எந்த முடிவும் எடுக்காதீங்க, அது சரியான செயலாக அமையாது, அதன் பலன்கள் நமக்கு அந்த விதத்துல அபரிமிதமா இருக்காது சொல்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப மகா மௌனம் இயற்றும் போது முதல் நன்மை, நம்முடைய மனம் அமைதி நிலையில நுணுகி நிற்கும்.
பீட்டா, ஆல்பா, தீட்டா, டெல்டா என்று 4 மன அலைச்சுழல் வேகமாக விஞ்ஞானத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இன்று மனம் அமைதி அடையும் ஒரு நன்மை. அதன் மூலமாக நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஆற்றல் சக்தி கூடும். கூடும்பொழுது நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரித்து நம் உடலில் நோயை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் அதிகமாகும் பொழுது உடம்புல நோய் இல்லாத ஒரு ஆரோக்கியமான நிலையை நாம் அடைய முடியும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அற்புதமா சொல்லியிருக்காரு திருமூலர் பாடல். அந்த விதத்துல மனம் அமைதி அடையும், உடல் நோய்களை நாம் எதிர்த்து கொள்ளலாம். ஒருவேளை இருக்கக்கூடிய நோய் கூட ஆழ்ந்து முழுமையான மகா மௌனத்தை நாம் இயற்றும் போது படிப்படியாக அந்த நோய்களும் குறையும். எப்படி மருந்து எடுத்தால் நோய் குணமாகுதோ அதுபோன்றே பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை நாம் கிரகிக்கும் பொழுது இந்த செயல் நடக்கும். அடுத்து மனித பிறவியுடைய நோக்கமே என்னங்க? இறை உணர்வு, அறவாழ்வு. இதுவரையில் வாழ்ந்த அனைத்து மக்களும், கோடான கோடி மக்கள் வாழ்ந்திருக்காங்க. இறை உணர்வை நாம் பெற்றிருக்கிறோமா என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். இறைவனை போய் சேவிக்கிறோம், வணங்குறோம், எல்லாமே செய்கிறோம், இறைவனை உணர்ந்திருக்குமா அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு கேள்விக்குறியா நமக்கு நிற்கிறத நம்மளால உணர முடியும். மௌனத்தின் மூலமாக, அதுவும் குறிப்பாக மகா மௌனத்தின் மூலமாக இறைவனை நாம் உணர முடியும். அழகா ஒரு பாடல் வரும் இல்லைங்களா? உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன். இப்போ ஒரு சர்க்கரை இருக்கு, இதுவரையும் சர்க்கரையே சுவைத்து பார்க்காத ஒரு அன்பர் இருக்காரு. அவர்கிட்ட இதுதாங்க சர்க்கரை, இது சாப்பிட்டோம்னா இனிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிய வைக்க முடியுமா? உணர்த்த முடியுமா? அதுபோன்று உணர்வு நிலை, சர்க்கரை சாப்பிட்டவங்களுக்கு தான் அது இனிப்பா கசப்பா தெரியும், பாவக்காய் சாப்பிட்டவங்களுக்கு தான் இனிப்பா கசப்பா தெரியும். உணராமல் அந்த செயலை செய்யாமல் அதனுடைய அனுபவத்தை அவர்களால் பெற முடியாது. அதுபோன்று இந்த மகா மௌனத்தை நாம் இயற்றும்போது இறை உணர்வை நாம் பெற முடியும். இறை உணர்வு பெறதுனால என்னங்க நன்மை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது தான் அதை தான் அழகா திருக்குறள்ல வரும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதவர். அப்ப ஆழ்ந்து அந்த மகா மௌனத்தை இயற்றும் பொழுது நம்முடைய வாழ்வின் முடிவில் தோன்றிய அத்தனையும் ஒரு நாள் அழியும். இதுதான் இயற்கையின் விதி. தோன்றிய அத்தனையும் ஒரு நாள் மறைந்தே தீரும். காலங்கள் கூடலாம் குறையலாம். நீங்க ஆழ்ந்து நல்லா தவம் பண்றீங்க, பயிற்சிகளை பண்றீங்க, யோகாசன பயிற்சி பண்றீங்க, மூச்சு பயிற்சியெல்லாம் பண்றீங்க, உடலை ஆரோக்கியமா தியான பயிற்சி பண்றீங்க. குறிப்பாக இந்த மகா மௌனத்தை பயிற்சி பண்ணும்போது உங்களுடைய வாழ்நாளை நீடித்து கொள்ள முடியும். அப்படி நீடித்து கொண்டவர்கள் தான் சித்தர்கள். மீண்டும் ஒரு பதிவில் மௌனத்தை பற்றி ஆழ்ந்து சிந்திப்போம். குறிப்பாக மகா மௌனத்தை பற்றி. அந்த மகா மௌனத்தை இயற்றுவதனால் நமக்கு என்ன நன்மை, நம் மனம், உடல், உயிர் எப்படி பாதுகாக்கப்படும், எப்படி நன்மை அடையும் என்பதை பற்றி மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆன்மீக துறையில பயணிக்கக்கூடிய உங்களுடைய அன்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. குழப்பத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். நோயால் இருக்கக்கூடிய அநேக அன்பர்களுக்கு நோயை போக்குவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இந்த இறை நிலை இருந்து தவம் பண்ணக்கூடிய மகா மௌன தவம் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஐயப்பாடுகள் இருந்தால் டிஸ்பிளேல தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ஆழ்ந்த அமைதி நிலையை நாம் அடைவோம், ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்காக. மீண்டும் ஒரு பதிவில் மகா மௌனத்தை பற்றி சிந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.